வணக்கம் ஜோதிட நண்பர்களே. ஏற்கனவே ராசியை பற்றின முழு விவரங்களையும் பார்த்தாச்சு. அதாவது ஒவ்வொரு ராசிக்குமே என்ன மாதிரியான குணாதிசயங்கள் இருக்கும், எந்த மாதிரியான வாழ்க்கை அமைப்பு இருக்கும், என்ன மாதிரியான உறவு முறைகள் இருக்கும் அப்படின்னு விளக்கமாகவே பார்த்தாச்சு. அதே போல் லக்ன விவரங்களையும் பார்த்தாச்சு. ராசி அமைப்பை போலவே லக்னத்திற்கும் ஒவ்வொரு விஷயங்களும் எப்படி இருக்கும் அப்படின்னு தனித்தனியாகவே சொல்லியிருக்கும். பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்கும், செக் பண்ணி பாருங்கள். இனி ராசி மற்றும் லக்னம் இது ரெண்டும் சேர்ந்த அமைப்பு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். ஒரு குறிப்பிட்ட லக்னம் மற்றும் ராசியாக ஒரு மனிதருக்கு அமைந்து வரும் பொழுது அவங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் இருக்கும் அப்படிங்கிறத பற்றி சில விளக்கங்களை ஜோதிடத்தில் பொதுவாக சொல்ல முடியும். இனி அந்த விஷயங்களை பற்றி தொடர்ச்சியாக பார்க்கலாம். பதிவை பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு சில விஷயங்களை கவனத்தில் வச்சுக்கோங்க. எப்பவும் சொல்லக்கூடிய விஷயங்கள் தான் இங்கு சொல்லக்கூடிய விஷயங்கள் முழுமையாக உங்களுக்கு பொருந்தணுங்கிற அவசியம் கிடையாது. ஏன்னா ஒரு மனிதனை பற்றி அவங்களுடைய சுய ஜாதகம் மட்டும்தான் முழுமையான விஷயங்களை சொல்ல முடியும். மற்ற விஷயங்கள் எல்லாமே ஒரு பொதுவான அமைப்பு கொண்டது தான். இங்கு சொல்லக்கூடிய விஷயங்களை நீங்கள் கிராஸ் பண்ணி வருவீங்க. உங்களுடைய வாழ்க்கையில் சில அனுபவங்களாகவும் உணர்வுபூர்வமான விஷயங்களாகவும் பெற முடியும். அதே போல் ராசி முக்கியமாக இல்லை லக்னம் முக்கியமாக அப்படின்னாலும் குழப்பிக்க வேண்டாம். ராசி லக்னம் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சில ஐடென்டிட்டி மட்டும்தான். ஜோதிட பலன்கள் எடுக்கிறதுக்காக பொதுவாக தெரிஞ்சிக்க வேண்டிய சில விஷயங்கள் அவ்வளோதான். மற்றபடி ஒன்பது கிரகங்கள், பன்னிரெண்டு கட்டம், இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் கொண்ட ஒரு அமைப்பு தான் நமக்கு முழுமையாக முக்கியம். அதுதான் ஒவ்வொரு செகண்டும் நமக்கு தேவையான எல்லா விஷயங்களையும் தீர்மானிக்கிறது. அதனால் ராசி முக்கியமா இல்லை லக்னம் முக்கியமா அப்படின்னாலும் குழப்பிக்காதீங்க. நம்ம யாருன்னு கேட்டால் நம்மளுடைய பேரை எப்படி ஒரு அடையாளமாக சொல்கிறோமோ அந்த மாதிரி தான் நம்மளுடைய சுய ஜாதகத்திற்கு அடையாளமாக இந்த ராசியும் லக்னமும் அமைந்து வருது. மற்றபடி இங்கே எல்லாமே முக்கியம் அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கோங்க. ரிஷபராசி மீன லக்னம். இந்த ரிஷபராசி மீன லக்னத்தில் பிறந்தவங்க ரொம்பவுமே அமைதியானவர்கள், சாந்தம் மிகுந்தவங்களாக இருப்பாங்க. கலை உணர்வு மற்றும் நகைச்சுவை உணர்வு அதிகம் மிகுந்தவங்களாக இருப்பாங்க. நிதானம் மற்றும் பொறுமையோடு செயல்படக்கூடியவங்க, கலகலப்பான சூழ்நிலைகளை விரும்பக்கூடியவங்க. அதே போல் நல்ல பேச்சாற்றல் மிகுந்தவங்களாக இருப்பாங்க. பேச்சாலேயே மற்றவங்களை கவரக்கூடிய தன்மையும் சமாளிக்கக்கூடிய தன்மைகளையும் பெற்றவங்களாக இருப்பாங்க. வாழ்க்கையில் எதையாவது ஒன்று உருப்படியாக சாதிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் இவங்களுடைய இளம் வயதிலிருந்தே இவங்களுக்கு உருவாகிடும். ஏதாவது ஒரு விஷயத்தில் தன்னுடைய பேர் புகழ் நிலைக்கும்படியான விஷயத்தை செஞ்சிடணும் அப்படிங்கிறதுக்காகவே ஓயாமல் பாடுபடக்கூடியவங்களாக இருப்பாங்க. நிதானத்தோடு செயல்படக்கூடியவர்களாக இருந்தாலும் கூட இவங்களுடைய விடாமுயற்சி உடையவங்களாகவே இவங்க இருப்பாங்க. பெரும்பாலும் இவங்க எப்பவுமே ஏதாவது ஒரு விஷயங்கள் காரியங்கள் ஈடுபட்டு கொண்டே இருப்பாங்க. அல்லது அடுத்தது என்ன அப்படிங்கிற சிந்தனைகளோடாவது இவங்க இருக்க ஆரம்பிப்பாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் சும்மா வெட்டியாக இருக்கிறதெல்லாம் இவங்களுக்கு பிடிக்காத ஒரு விஷயம். ஆனாலே பெரும்பாலும் ஒரு விஷயம் முடிஞ்சது அப்படின்னாலும் அடுத்தது என்ன அப்படின்னு அடுத்ததை நோக்கி போக ஆரம்பிச்சிடுவாங்க. ஸோ எப்போவுமே தன்னை பிஸியாக வச்சுக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க தான். அதே போல் இவங்க வந்து எல்லா விஷயங்கள்லையுமே எல்லா சூழ்நிலைகளுக்குமே கொஞ்சம் ஃப்ளெக்சிபிளாக இருக்கக்கூடியவங்க தான். எங்கேயுமே வந்து பெரிய அளவில் கம்ஃபர்ட் ஜோனெல்லாம் இவங்க எதிர்பார்க்க போகிறது கிடையாது. இப்படி தான் வேணும், அப்படி தான் வேணும், இல்லை இப்படி இருந்தால் தான் என்னால் இருக்க முடியும் அப்படிங்கிற மாதிரியான நிலைகள்லாம் அவங்களுக்கு கிடையாது. எது எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி இவங்க தன்னை அனுசரித்து கொள்வாங்க. என்ன இருக்கோ அதை வச்சு இருக்கிறத வச்சு கம்ஃபர்ட் ஜோனை அவங்களுக்கு உருவாக்கிக்குவாங்க. அதே போல் இவங்களை பொறுத்த வரைக்கும் தன் கையே தனக்கு உதவி அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க தான். அதனால் இவங்க வந்து மற்றவங்களோட உதவிகளை அவ்வளோ சீக்கிரம் எதிர்பார்க்கறது கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு தன்னால் என்ன முடியுமோ அதை மட்டுமே இவங்க செயல்படுத்திக்கிட்டு இருப்பாங்க. ரொம்ப ரிஸ்கான வேலைகளை கூட மெது மெதுவாக செஞ்சு தன்னால் முடிஞ்ச வரைக்கும் அந்த காரியத்தை முடிக்க பார்ப்பாங்க. அதனால் இயல்பாகவே இவங்களுக்கு இந்த சுக சௌகரியங்கள் சார்ந்த விஷயங்கள்லாம் பெருசாக அவங்களுக்கு நாட்டம் இருக்கிறது இல்லை. அதே நேரம் இவங்களுக்கு இந்த ஆசை உணர்வுகள் அதிகம் உண்டு. சில நேரங்களில் ஒரு விதமான கற்பனை சார்ந்த விஷயங்களுக்குள்ளே மூழ்கி இருக்கவும் செய்வாங்க. வெளியிருந்து பார்க்கும்போது அமைதியாக சும்மா இருக்கிற மாதிரியே தெரியும். ஆனால் உள்ளுக்குள்ளே ஆழ்ந்த டீப் திங்கிங்களாக அவங்க இருந்துக்கிட்டு இருப்பாங்க. இயற்கையாகவே இவங்களுக்கு இந்த யோசனை பலம் அப்படிங்கிறது அதிகம். அதே போல் இந்த வீடு வாகன விஷயங்கள், சொத்து சுகங்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் இவங்களுக்கு வந்து தனிப்பட்ட முறையில் பெருசாக இன்ட்ரெஸ்ட் அப்படிங்கிறது இருக்கிறது இல்லை. பட் இந்த ராசி லக்ன அமைப்படி இது சார்ந்த விஷயங்கள்ல இவங்களுக்கு எப்பவுமே ஒரு அளவான அமைப்புகள் அப்படிங்கிறது உண்டு. பெரும்பாலும் கூட இருக்கிறவங்களுடைய ஜாதக நிலைகளை பொறுத்து தான் இவங்களுக்கு இந்த சொத்து சுகங்கள் வாகன ரீதியான விஷயங்களில் ஆதாய அனுகூலங்கள் அப்படிங்கிறது ஏற்படும். பட் தனிப்பட்ட முறையில் இவங்களுக்கு என்ன இருக்கோ இருக்கிறத வச்சு தன்னை அதுக்கு தகுந்த மாதிரி மாற்றிக்கக்கூடிய நிலைகள் இருக்கிறதுனால பெரும்பாலும் இந்த சொத்து சுகங்கள் வாகன விஷயங்கள்லாம் பெருசாக இன்ட்ரெஸ்ட் காட்டுறது கிடையாது. இருக்கிறதும் கூட எல்லாமே வந்து அந்தந்த கால சூழ்நிலைக்கு ஏற்ப ஒரு அளவான நிலைகளில் கம்ஃபர்ட்டாக இருந்துக்கிட்டு இருக்கும். அதே போல் இந்த பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களுக்கு கொஞ்சம் அதிக முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. பெரும்பாலும் இந்த காசு பண சமாச்சாரங்கள் அதிக ஈடுபாடுகளை காட்டக்கூடியவங்க. அதாவது இவங்களை பொறுத்த வரைக்கும் இந்த காசு பணம் சார்ந்த விஷயங்கள்ல ஆசைகள் அப்படிங்கிறது பெருசாக இருக்காது. பட் தேவைகள் அடிப்படையில் அது சார்ந்த விஷயங்களுக்கு அதிக முனைப்போடு செயல்பாடுகளை காட்டக்கூடியவங்களாக இருப்பாங்க. எப்படியாவது உழைச்சி சம்பாரிச்சிடணும் அப்படிங்கிற ஒரு உத்வேகம் இவங்களுக்குள்ள எப்பவுமே இருக்கும். அந்த மாதிரி இந்த பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களுக்காக அது சார்ந்த காரியங்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து செயல்படக்கூடியவங்களாக இருப்பாங்க. அதே போல் இவங்க என்னதான் சாத்வீக குணம் படைத்தவங்களாக இருந்தாலும் அவ்வப்போது கொஞ்சம் கோபம், டென்ஷன் அப்படிங்கிறது வந்து போகத்தான் செய்யும். ஆனால் பெரிய அளவில் இருக்க போகிறது கிடையாது. அப்படி இருந்தாலும் அப்பப்போ சின்ன டென்ஷன் தரக்கூடிய அமைப்புகள் இவங்களுக்குள்ளேயும் உண்டு. அப்பப்போ சில நேரங்களில் ஒரு மாதிரியான பதட்டமான நிலைகளுக்கு தள்ளப்படுவாங்க. அப்படி இருந்தாலும் அது எல்லாத்தையுமே இவங்க ஈஸியாக சமாளிச்சுட்டும் வருவாங்க. பொது விஷயங்கள், காரியங்கள் ஒரு அளவான ஈடுபாடுகள் இருக்கும். பெரும்பாலும் இவங்க வந்து மற்றவங்களுடைய சப்போர்ட்டை அவ்வளோ சீக்கிரம் எதிர்பார்க்கறது கிடையாது. அதே நேரம் மற்றவங்க முன்னாடி தான் வந்து ஒரு விஷயத்தில் சிறப்பாக இருக்கணும் அப்படிங்கிற விஷயங்களோடு இவங்க இருக்கிறதுனால பெரும்பாலும் இந்த வெளி விஷயங்கள் காரியங்கள் அளவான ஈடுபாடுகள் இருக்கும். தனக்கு தேவையான விஷயங்களில் ஈடுபாடுகளை காட்டுவாங்க. சம்மந்தம் இல்லாத விஷயங்களை பற்றி இவங்க பெருசாக கண்டுகொள்கிறது கிடையாது. அதனால் ரொம்பவுமே இந்த சோசியல் இஷ்யூ பழகக்கூடியவங்க அல்ல. பட் அதே நேரம் இவங்க வந்து விரோதத்தை வளர்த்து கொள்ளக்கூடியவங்களும் அல்ல. அதனால் இந்த வெளி விஷயங்கள் காரியங்கள் பொது மனிதர்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே இவங்களுக்கு வந்து ஒரு சுமூகமான நிலைகளில் அளவான அமைப்புகளோடு எப்போவுமே இருந்துக்கிட்டே இருக்கும். ஆன்மீக ரீதியான விஷயங்கள் இவங்களுக்கு கொஞ்சம் சாதகமான அமைப்புகள் சொல்லலாம். ஏன்னா இயற்கையாகவே இவங்க வந்து ஒரு விதமான தனிமையை விரும்பக்கூடியவங்களாக இருப்பாங்க. இளம் வயதுலேருந்தே ஒரு கஷ்டமான சூழ்நிலைகள் அப்படிங்கிறது இவங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். இவங்களால் வந்து டக்கு டக்குன்னு அடுத்த ஸ்டேஜுக்கெல்லாம் போக முடியாது. எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் படிப்படியான முன்னேற்றங்கள் மட்டும்தான் இருக்கும். அதனால் இவங்க சுறுசுறுப்பாக இருக்காங்க, எல்லாத்துலையும் திறமை பெற்றவங்களாக இருக்காங்க, அனுசரிப்பு தன்மை மிகுந்தவங்களாக இருக்காங்க அப்படின்னு பல விஷயங்கள் உங்ககிட்ட நல்லது சொன்னாலும் கூட உங்களோட வாழ்க்கை துணையானது பெரும்பாலும் மிதமான போக்குகளோட தான் காணப்படும். ஒவ்வொரு விஷயங்களுமே அடுத்தடுத்த ஸ்டேஜுக்கு போகிறதுக்கு ரொம்பவுமே டைம் எடுக்கிறதுனால ஒரு அமைதியான மந்தமான சூழ்நிலை அப்படிங்கிறது உங்களோட வாழ்க்கையில் அடிக்கடி பார்க்க வேண்டியதாக இருக்கும். ஸோ இந்த மாதிரியான காலகட்டங்களில் இவங்க அதிகமாக தேடி போகிறது இந்த ஆன்மீக சமாச்சாரங்களாகத்தான் இருக்கும். ஸோ அதனால் இயற்கையாகவே இவங்களுக்கு இந்த ஆன்மீக விஷயங்களில் ஏதோ ஒரு வகையில் ஈடுபாடுகள் அப்படிங்கிறது ஏற்பட்டுடுது. இன்னும் கிளியராக சொல்லணும்னா இந்த ரிஷபராசி மீன லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு இளம் வயதை காட்டிலும் வயது முதிர்ந்த காலகட்டங்களில் இந்த ஆன்மீக விஷயங்களில் நாட்டம் அப்படிங்கிறது அதிகமாகிடும். அதாவது இயற்கையாகவே இவங்க வந்து அந்தந்த வயது நிலைகளுக்கேற்ற விஷயங்கள் காரியங்கள் ஈடுபாடுகளை காட்டி வருவாங்க. அது சார்ந்த விஷயங்களை அனுபவித்து முடித்த பிறகு அந்த கடைசி காலகட்டங்களில் ஆன்மீகத்தை நோக்கி அதிகமாக பயணம் செய்ய ஆரம்பிப்பாங்க. பிரயாணம் சார்ந்த விஷயங்கள் இவங்களுக்கு விருப்பங்கள் அதிகம். இயற்கையாகவே இவங்க வந்து கொஞ்சம் பிரயாண பிரியர்கள் தான். ஆனால் பிரயாணங்கள் வகையில் இவங்களுக்கு கொஞ்சம் அலைச்சல்கள் டென்ஷன்கள் அதிகமாக இருக்கும். அதே போல் காரியங்கள் மற்றும் செயல்பாடுகள் வகையில் சுமூகமான விஷயங்களை பெறக்கூடியவங்களாகத்தான் இருப்பாங்க. ஆரம்பத்தில் சொன்னால் இவங்க ரொம்பவுமே நிதானம் மிக்கவங்க, பொறுமை மிக்கவங்க, பறக்க எந்த ஒரு விஷயங்களையும் ஈடுபட மாட்டாங்க. அதனால் எல்லா காரியங்களும் கொஞ்சம் ஸ்லோ ப்ராசஸாக தான் இருக்கும். ஆனால் காரியத்தில் சிறப்பு மிகுந்தவங்க, தன்னால் முடிஞ்ச அளவுக்கு இருக்கிறத வச்சு சிறப்பாக எப்படி செய்யணும் அப்படிங்கிற நுணுக்கம் தெரிந்தவங்களாக இருப்பாங்க. பெரும்பாலும் இவங்களுக்கு அமையக்கூடிய காரியங்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா கொஞ்சம் கடுமைத்தன்மை மிகுந்தவங்களாகத்தான் இருக்கும். கொஞ்சம் கஷ்டப்பட்டு ரிஸ்க் எடுத்து செய்யக்கூடிய விஷயங்களாகத்தான் இருக்கும். பட் அதெல்லாம் வந்து அவங்களுக்கு பழக்கப்பட்ட விஷயங்களாக இருக்கிறதுனால அது அவங்களுக்கு ஒன்றும் பெருசாக இருக்கிறது இல்லை. அது எப்படியோ சமாளித்து செஞ்சுக்கிட்டு தான் இருப்பாங்க. என்ன காரியங்கள்னு வரும்போது அப்பப்போ மன ரீதியான கொஞ்சம் டென்ஷன்கள் அதிகமாக இருக்கும். போல் பொருளாதாரத்தை அதிகம் எதிர்பார்க்குவாங்க. குடும்ப விஷயங்கள் காரியங்கள் பெரும்பாலும் இவங்களுக்கு கொஞ்சம் சாதகமான அமைப்புகள் அப்படின்னு சொல்லலாம். பட் இருந்தாலும் கலவையான நிலைகளோடும் இருக்கும். ஏன்னா இயற்கையாகவே இவங்க வந்து குடும்ப பிரியர்கள் தான். பட் இருந்தாலும் குடும்பத்துக்குள்ள சில காரசாரமான விஷயங்களும் அவ்வப்போது இருந்துக்கிட்டு தான் இருக்கும். இயற்கையாகவே இவங்க வந்து குடும்ப கௌரவத்தை அதிகம் பேணக்கூடியவங்களாக இருப்பாங்க. எந்த நிலையுமே தன்னுடைய குடும்ப கௌரவம் யார் முன்னாடியும் விட்டு போகக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்பவுமே தீவிரமாக இருக்கக்கூடியவங்க. பட் அதே நேரம் இவங்களுடைய குடும்ப வாழ்க்கை அடிக்கடி கொஞ்சம் காரசாரமான விவாதங்களோடு தான் போய்கிட்டு இருக்கும். இவங்க என்னதான் அமைதியான சாத்வீக குணத்தோடு இருந்து வந்தாலும் கூட இவங்க குடும்பத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா பார்ப்பதற்கு சாதுவான ஆட்களாக இருந்தாலும் கூட கொஞ்சம் கரடுமுரடான தன்மைகளோடு அவ்வப்போது இருந்துக்கிட்டு தான் இருப்பாங்க. சில வீடுகளெல்லாம் பார்த்தீங்கன்னா சத்தமே இல்லாமல் சண்டைகள் நடந்துக்கிட்டு இருக்கும். ஒருத்தரும் ஒவ்வொரு விதமான கருத்து வேற்றுமைகளோடு போய்கிட்டு தான் இருப்பாங்க. பட் அதெல்லாமே அவங்களுக்கு சமாளிக்கக்கூடிய விஷயங்களாகத்தான் இருக்கும். பெருசாக எந்த ஒரு சங்கடத்தையும் கொடுக்காது. குறிப்பாக வெளியிடங்களில் மதிப்பு மரியாதை புரியற மாதிரி எந்த ஒரு விஷயங்கள் காரியங்களும் இந்த குடும்ப ரீதியான விஷயங்களை இவங்க ஈடுபட மாட்டாங்க. அந்த வகையில் இது சிறப்பு வாய்ந்த விஷயங்களாகவே இவங்களுக்கு இருக்கும். பெற்றோர்கள் சார்ந்த விஷயங்கள் இவங்களுக்கு கொஞ்சம் சாதகமான அமைப்புகள் அப்படின்னு சொன்னால் இயற்கையாகவே பெற்றோர்களுடைய விஷயங்கள் காரியங்களில் ஒரு அளவான ஈடுபாடுகளை காட்டக்கூடியவங்க. அதே போல் பெற்றோர்களும் இவங்க சம்மந்தப்பட்ட விஷயங்கள் ஒரு அளவான ஈடுபாடுகளை காட்டக்கூடியவங்க. கிளியராக சொல்லணும்னா அந்தந்த வயது நிலைகளுக்கு ஏற்ப பெற்றோர்களுடைய கடமையை அவங்க கரெக்டாக செய்வாங்க, பிள்ளைகளோட கடமையை அவங்க கரெக்டாக செய்வாங்க. அந்த காலநிலைகளுக்கு ஏற்ப பெற்றோர்கள் இவங்களுக்கு முன்னான விஷயங்கள் எப்படி இருக்குமோ அதுக்கு தகுந்த மாதிரி கரெக்டாக எல்லா விஷயங்களும் செஞ்சுக்கிட்டு வருவாங்க. இயற்கையாகவே இவங்களுடைய தாயாருக்கு மற்றும் இவங்களுடைய தந்தைக்கும் வெளி விஷயங்கள் காரியங்களில் ஈடுபாடுகள் அதிகமாக இருக்கும். பர்சனல் விஷயங்களை காட்டிலும் மற்ற விஷயங்கள் காரியங்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பாங்க. குறிப்பாக இவங்களுடைய தாயாரெல்லாம் எடுத்துட்டோன்னா உறவினர்கள் சார்ந்த விஷயங்கள் அதிக ஈடுபாடுகளை காட்டக்கூடியவங்களாக இருப்பாங்க. அடிக்கடி வெளி இடங்களுக்கு போய் வரக்கூடியவங்களாக இருப்பாங்க. நல்ல பேச்சாற்றல் மிகுந்தவங்க தான். பட் இருந்தாலுமே கொஞ்சம் சொகுசு பிரியராகவும் இருப்பாங்க. அதே போல் இவங்களுக்கு உறவினர்கள் மத்தியில் அடிக்கடி மனஸ்தாபங்கள் அப்படிங்கிறது போய்கிட்டே இருக்கும். அவங்க முன்னாடி எப்படியாவது நல்லபடியாக வாழ்ந்து காட்டணும் அப்படிங்கிற குறிக்கோளோடு அவங்க இருந்துக்கிட்டு இருப்பாங்க. தந்தையை எடுத்துக்கிட்டோம்னா கிட்டத்தட்ட அதே மாதிரியான நிலைகள் தான். பட் தந்தை கொஞ்சம் காரசாரமான ஆட்களாக இருப்பாங்க. புரியாத புதிராகவும் கொஞ்சம் தனிமை விரும்பியாகவும் இருப்பாங்க. சில நேரங்களில் அளவுக்கு அதிகமான பாசத்தையும் அவங்க காட்டுவாங்க அப்படின்னு சொல்லலாம். மற்றவங்க தேவையிருந்து செயல்படக்கூடியவங்களாக இருப்பாங்க. மற்றவங்க எப்படிப்பட்டவங்க அப்படிங்கிறத கொஞ்ச நாள் பழகினாலே முழுமையாக புரிந்து கொள்ளக்கூடிய திறன் பெற்றவங்களாக இருப்பாங்க. அடுத்ததாக உடன்பிறப்புகள் சார்ந்த விஷயங்கள். நார்மலாக இவங்களுக்கு உடன்பிறப்புகளுடைய விஷயங்கள் காரியங்கள் ஈடுபாடுகள் அதிகமாகவே இருக்கும். உடன்பிறப்புகள் வகையில் ஒரு விதமான பாச போராட்டம் இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். குறிப்பாக இளைய உடன்பிறப்புகள் இருந்தாங்கன்னா அவங்க மேலே அளவுக்கு அதிகமான பாசத்தை காட்டக்கூடியவங்களாக இருப்பாங்க. பட் அதே நேரம் சுய ஜாதக ரீதியாக கிரக அமைப்புகள் சாதகமாக இருக்கும் பட்சத்தில் உடன்பிறப்புகளோடு கடைசி காலம் பற்ற வரைக்கும் சேர்ந்து இருக்கக்கூடிய அமைப்புகளை இவங்க பெற்றவங்களாக இருப்பாங்க. பட் அதுவே சுய ஜாதக ரீதியாக கிரக அமைப்புகள் சரியில்லை அப்படின்னா பாச போராட்டம் அதிகமாக இருக்கும். பட் அதே நேரம் வாழ்க்கையில் அவ்வப்போது அந்த உடன்பிறப்புகளாலேயே நிறைய சங்கடங்களையும் அவங்க பார்த்துக்கிட்டு வருவாங்க. நிறைய கருத்து வேற்றுமைகள் ஏற்படும். மன சங்கடங்கள், மன சஞ்சலங்கள் போன்ற விஷயங்கள் அதிகமாக இருக்கும். எப்போ பாசத்தை வெளிப்படுத்துகிறாங்க, எப்போ சங்கடத்தை ஏற்படுத்துவாங்க அப்படிங்கிறதே தெரியாது. அதாவது இவங்க மேலே தான் தவறு இருக்கும், இல்லை அவங்க மேலே தான் தவறு இருக்கும் அப்படின்னலாம் பிரிச்செல்லாம் பார்க்க முடியாது. கால சூழ்நிலை இந்த நேரம் இப்படி தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரியான சில சிக்கல்கள் அவ்வப்போது அவங்களுக்கு உடன்பிறப்புகள் வகையில் பார்க்க வேண்டியதாக இருக்கும். மற்றபடி பொதுவான வகையில் இவங்களுக்கு உடன்பிறப்புகள் சார்ந்த விஷயங்களில் ஈடுபாடுகள் அதிகமாகவே இருக்கும். ஸோ இந்த சென்டிமெண்ட் சார்ந்த விஷயங்களில் மட்டும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. திருமண வாழ்க்கை, கணவன் மனைவி உறவுகளை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலும் இவங்களுக்கு இது ஒரு கலவையான அமைப்புகள் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதாவது திருமண வாழ்க்கை அப்படின்னு வரும்பொழுது இவங்களுக்கு மனதுக்கும் புத்திக்கும் கொஞ்சம் முரண்பட்ட நிலைகள் அப்படிங்கிறது இந்த விஷயங்கள்ல உங்களுக்கு உண்டு. அது மனசளவில் எதிர்பார்ப்புகள் அப்படிங்கிறது வேறு மாதிரி இருக்கும். பட் நிதர்சனத்தில் நடக்கக்கூடிய விஷயங்கள், கிடைத்த விஷயங்கள் அப்படிங்கிறது வேறு மாதிரி இருக்கும். பட் எது எப்படி இருந்தாலும் எல்லாத்தையும் அரவணைத்து அனுசரித்து போகக்கூடிய தன்மை இவங்களுக்கு இயற்கையாகவே உண்டு. காதல் சார்ந்த விஷயங்களில் பிரியம் உடையவங்க தான். பட் அதை வந்து முழுமையாக வெளிப்படுத்த தெரியாது அப்படின்னு சொல்லலாம். பெரும்பாலும் இவங்களுடைய ஆசைகளெல்லாம் உள்ளுக்குள்ளே மறைமுகமாக வைத்து கொள்ளக்கூடியவங்களாகத்தான் இருப்பாங்க. இப்படி இவங்களுக்கு இயற்கையாகவே விருப்பங்கள் அதிகமாக இருக்கும். வாழ்க்கை துணையை நேசிக்கக்கூடியவங்களாகத்தான் இருப்பாங்க. பெரும்பாலும் இவங்களுக்கு அமையக்கூடிய வாழ்க்கை துணை பார்த்தீங்கன்னா ஒரு அமைதியான நிதானமிக்கவங்களாகவே இருப்பாங்க.
ஃபோன்பேவில் அறுபது ரூபாய் பெறப்பட்டது.
நல்ல புத்தி சாதுரியம் மிகுந்தவங்களாக இருப்பாங்க. பிரயாண விஷயங்களில் ஈடுபாடுகள் அதிகமாக இருக்கும். anmeegam சார்ந்த விஷயங்கள், பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் ஈடுபாடுகள் காட்டக்கூடியவங்களாகவே இருப்பாங்க. நட்பை விரும்பக்கூடியவங்களாக இருப்பாங்க. அவங்களுடைய தாய் தந்தையர் மேலே அவங்களுக்கு பற்று பாசம் அப்படிங்கிறது அதிகமாகவே இருக்கும். அதாவது இவங்களுடைய வாழ்க்கை துணை ரொம்பவுமே ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட் டைப்போடு இருக்கக்கூடியவங்க அப்படின்னு சொல்லலாம். எது எப்படி இருக்கோ அந்த நேரத்துக்கு தகுந்த மாதிரி, அந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி அவங்க அனுசரித்து போகக்கூடியவங்களாகவே இருப்பாங்க. சிலருக்கு இந்த காதல் திருமணங்கள் கூட கைகூடும். ஸோ ஜென்ரலாகவே இவங்களுடைய திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது மனதளவில் சின்ன சின்ன நிறை குறைகள் இருந்தாலும் கூட வாழ்க்கையில் எல்லாத்தையுமே அட்ஜஸ்ட் பண்ணி ஒருத்தருக்கு ஒருத்தர் அரவணைத்து போகக்கூடிய தன்மை பெற்றவங்களாகவே இருப்பாங்க. குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள் இது இவங்களுக்கு கொஞ்சம் சாதகமான அமைப்புகள்னு சொல்லலாம். பொதுவாகவே இவங்க வந்து கொஞ்சம் குழந்தை பிரியர்களாகவே இருப்பாங்க. குழந்தைகள் மேலே ஒரு தனி பிரியம், பற்று, பாசம் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். குறிப்பாக இவங்களுடைய குழந்தைகளுடைய விஷயங்கள், காரியங்களுக்கு இவங்களுடைய வாழ்க்கையில் அதிக முக்கியத்துவம் கொடுப்பாங்க. எப்போவுமே குழந்தைகளுக்கு ஏதாவது ஒரு விஷயங்களை செய்து கொடுத்தே இருப்பாங்க. அவங்களுடைய கட்டுப்பாட்டிலே வச்சுப்பாங்க, அல்லது அவங்களுடைய அரவணைப்பிலே அவங்க வைத்து கொள்வாங்க. இது வந்து இவ இயற்கையாகவே இவங்களுக்கு குழந்தைகள் மேலே ஒரு தனி பிரியம், பற்று, பாசம் அப்படிங்கிறது அபரிவிதமான தன்மைகள் இவங்களுக்கு வேலை செஞ்சுக்கிட்டு தான் இருக்கும். பெரும்பாலும் இவங்களுடைய குழந்தைகளும் இவங்களைப் போலவே ஒரு அமைதி மிக்கவங்களாகவே இருப்பாங்க. நல்ல தொலைநோக்கு சிந்தனையோடு செயல்படக்கூடியவங்களாக இருப்பாங்க.
இப்போ பெரும்பாலும் குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு கொஞ்சம் சாதகமான அமைப்புகளையே இருக்குது. சுய ஜாதக ரீதியாக கிரக அமைப்புகள் ஏதாவது சரியில்லை அப்படிங்கிற நிலைகளை தான் குழந்தைகள் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் சங்கடங்கள் அப்படிங்கிறது வந்து போயிட்டுருக்கும். மற்றபடி ஜென்ரலாக பார்க்கும்பொழுது இவங்களுக்கு இந்த குழந்தைகள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் பெரும்பாலும் இவங்களுக்கு ஒரு சுமூகமான விஷயங்களை தான் கொடுத்துக்கிட்டு இருக்கும். உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் சார்ந்த விஷயங்கள் பெரும்பாலும் இது வந்து ஒரு கலவையான அமைப்புகள் தான். குறிப்பாக மன ரீதியாக ஒரு சில விஷயங்கள் எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இருக்கும். பட் நிதர்சனத்தில் வேறு மாதிரியான விஷயங்களை அவங்க பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. பெரும்பாலும் இவங்களுக்கு இந்த உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் சார்ந்த விஷயங்கள்லாம் பட்டும் படாமலும் தொட்டும் தொடாமலும் தான் இருக்கும். நல்லதும் நடக்கும், கெட்டதும் நடக்கும். ரெண்டும் மாறி மாறி ஒரு கலவையான நிலைகளை தான் போய்கிட்டு இருக்கும். ஸோ இவங்க இப்படி தான் அவங்க அப்படி தான் எந்த ஒரு ஜட்ஜ்மெண்ட்டும் அங்கே வைக்க முடியாது. சூழ்நிலைகள் தகுந்த மாதிரி அங்கே ஒவ்வொரு விஷயங்களும் ஒவ்வொரு மனிதர்களும் தொடர்ந்து மாறிக்கொண்டே தான் இருப்பாங்க. குறிப்பாக இவங்க கிட்ட தனிப்பட்ட நிலைகளில் அவங்க எப்படிப்பட்டவங்க வேணாலும் இருக்கலாம். ஆனால் இவங்களுக்குன்னு வரும்பொழுது பெரும்பாலும் அவங்க கொஞ்சம் டிப்ளமேட்டிக்காக இருக்கத்தான் பார்ப்பாங்க. அதனால் இந்த சரி தவறு போன்ற விஷயங்களை அங்கே பெருசாக எதிர்பார்க்க முடியாது. நேர காலத்துக்கு தகுந்த மாதிரி எது எப்படி இருக்கோ அதை அனுசரித்து போய்க்க வேண்டியது தான். இப்படித்தான் இந்த உறவினர்கள் நண்பர்கள் சார்ந்த விஷயங்களை அவங்களுக்கு பெரும்பாலும் அமையுது. பட் மன ரீதியாக பார்க்கும்பொழுது இவங்க நட்பை அதிகம் விரும்பக்கூடியவங்களாக இருப்பாங்க. நண்பர்களுக்காக நிறைய காரியங்களை முன் வந்து செய்து கொடுக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. இவங்களுக்கு இந்த நண்பர்களாகட்டும் உறவினர்கள் சார்ந்த விஷயங்களாகட்டும் காரிய ரீதியான விஷயங்களுக்கு அவங்க வந்து அணுகி வருவாங்க. ஏதாவது ஒரு விஷயம் ஆகணும், காரியம் ஆகணும் அப்படின்னா அவங்களை தேடி வருவாங்க. இல்லை அப்படின்னா பெருசாக எதுவும் இருக்காது. பெரும்பாலும் இப்படித்தான் இருந்துக்கிட்டு இருக்கும். தொழில் வேலை உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள் பெரும்பாலும் இவங்களுக்கு ஓரளவுக்கு சாதகமான அமைப்புகள் அப்படின்னு சொல்லலாம். அதாவது ஜென்ரலாக பார்த்தோன்னா இது வந்து ஒரு கலவையான அமைப்புகள் தான். இயற்கையாகவே இவங்க வந்து ஒரு நல்ல கலை நயம் மிக்கவங்க, விடாமுயற்சி உடையவங்க, ஏதாவது ஒரு சாதிக்கணும்னு எண்ணம் படைத்தவங்களாகவே இருப்பாங்க. ஸோ இவங்களுக்கு என்ன தோணுதோ அது இவங்களுடைய சுதந்திரத்தின் அடிப்படையில் இவங்க எல்லா விஷயங்களும் செய்து முடித்துடுவாங்க. ஸோ ஜென்ரலாகவே இந்த சுயதொழில் சார்ந்த விஷயங்கள் தான் இவங்களுக்கு ஈடுபாடுகள் அதிகமாக இருக்கும். ஏதோ ஒன்று செஞ்சு அதில் தன்னுடைய பேர் நிலைத்திருக்கும்படியாக செஞ்சிடணும் அப்படிங்கிறதுக்காக போராடிக்கிட்டு இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரியான தொழில் வேலை உத்தியோகம் சார்ந்த விஷயங்களில் இவங்க ஈடுபட்டுட்டு வருவாங்க. பட் பெரும்பாலும் இவங்களுடைய தொழில் வேலை உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள்லாம் படிப்படியான முன்னேற்றங்களை பெற்றதாக இருக்கும். அதே போல் வெளியூர் வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஈடுபாடுகள் இருக்கும். அந்த மாதிரியான விஷயங்கள் காரியங்கள் ஒரு சாதகமான அமைப்புகளையும் எதிர்பார்க்கலாம். என்னென்னா இவங்களை பொறுத்த வரைக்கும் தொழில் வேலை உத்தியோகம்னு வரும்பொழுது மனசுக்கும் புத்திக்கும் இடையே நிறைய போராட்டங்கள் அப்படிங்கிறது இருக்கும். நிறைய விஷயங்கள் இவங்களுடைய எதிர்பார்ப்புகளுக்கு தகுந்த மாதிரியே இருக்காது. பட் இவங்களை பொறுத்த வரைக்கும் இவங்க ஆசைப்பட்ட விஷயங்களை செய்யணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. பட் அதற்கு அவங்களுடைய மனமே சில நேரங்களில் கொஞ்சம் தடையாக இருக்கும். ஸோ வெளியிருந்து வரக்கூடிய பிரச்சனையை காட்டிலும் இவங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த போராட்டமே ஒரு சிக்கலாகத்தான் இருக்கும். ஸோ அதை இவங்க எதிர்கொண்டு வந்தாலே பெரும்பாலும் தொழில் வேலை உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள் சங்கடங்கள் இல்லாமல் பார்த்துக்க முடியும். மற்றபடி சிம்பிளாக சொல்லணும்னா இவங்க வந்து தொழில் வேலை உத்தியோக ரீதியாக தன்னுடைய விருப்பம் போல் செயல்படக்கூடியவங்க, அதில் சிறப்புகளை பார்க்கக்கூடியவங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ ஓவராலாக இந்த ரிஷபராசி மீன லக்னத்தில் பிறந்தவங்க குணத்தின் அடிப்படையில் அமைதியை விரும்பக்கூடியவங்க, கலகலப்பான சூழ்நிலைகளை ஈர்க்கக்கூடியவங்க, அமைதியான வாழ்க்கையை வாழணும்னு நினைக்கக்கூடியவங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.